எடுக்கிறீங்க?
எடுங்க, ரெண்டு எடுங்க. வா.
சரி, உங்க சாவி கொடுங்க.
ட்ரையல் பார்க்க போறாங்களா சுத்தமா?
இந்த லஞ்சு கூட இருக்கு.
ஈஸியா வெயிட் இல்லை தம்பி, நான் ஓட்டி பார்க்கல, பார்த்தாலே தெரியுது.
உனக்கு இந்த மாதிரி எடுக்க பார்க்குறப்ப பெரிய வண்டி இல்லை சின்ன வண்டின்னு தெரியுதுல.
வா, இதுலதான் வலிக்குது. நம்ம அங்க போய் விளையாடுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்களோட நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் ஒரு மாதம் ஆகுது வீட்டில் அடுப்பு பற்ற வச்சே, நான் ஒரு மாதம் ஆகுது. ஏன்னா தொடர்ந்து ஊரில் வேலை நடக்கிறதுனால வீட்டில் வந்து நம்ம அடுப்பே சமைக்கிறதே இல்லை. லேட்டாக வருவோம், ஒரு ஒரு நாள் அங்கே தங்கிடுவோம். ஒரு ஒரு நாள் வர்றப்ப டக்குனு கடையில் ஏதாட்டி ம் சாப்பாடு
பிரியாணியா?
இல்லக்கா, பாத்திரம் பத்தல, அதனால இதுல
தான்,
சரி சரி.
மாத்தியாச்சு.
இட்லி ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே இருந்துருவோம். இன்னைக்கு வந்துட்டு மகேஷ் அக்கா வந்திருக்கு, எங்கள் அக்கா வந்திருக்கு. மகேஷ் அக்கா புது ஸ்கூட்டிக்கு எங்களை எங்களை புது ஸ்கூட்டியை காமிக்க வந்திருக்காங்க. எங்கள் அக்கா எதுக்கு வந்திருக்குன்னா, நம்ம ஊருக்கு இருபத்தஞ்சாம் தேதியெல்லாம் வீடு காலி பண்ணி போக போகிறோம். அதுக்கு வந்துட்டு மசாலா பொருள்லாம் வந்துட்டு தீந்துருச்சு. ஸ்டாக்கில் எல்லாம் காய வைக்கணும், ரெண்டு மூணு நாள் காய வச்சு தான் அரைக்கணும். அதனால தான் அக்கா வந்திருக்கு. ஸ்கூல் சனி ஞாயிறு லீவு, அதனால் அக்கா வந்ததுன்னா ஜாமான் எல்லாமே நேற்றே வாங்கணும் உண்டு.
சனி ஞாயிறு லீவுன்னு சொல்லாத, சனிக்கிழமை உண்டு. டீச்சர் சொன்ன டீச்சர் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. வந்துட்டோம் லீவ் சொல்லிட்டு.
ஞாயிற்றுக்கிழமை சரி லீவா, ஜாமான்லாம் நேற்றே வாங்கிட்டு வந்துட்டோம். அக்கா இன்னைக்கு ஃபுல் டே காய வச்சுருக்காங்க, நாளைக்கும் காய வைக்கும். திங்கக்கிழமை பார்த்து நம்ம அரைச்சிடலாம். அதுக்காக தான் அக்கா வந்திருக்கு. வந்து பார்த்தா மகேஷும் அக்கா வந்திருக்கு, பிள்ளைங்க எல்லாருமே வந்திருக்கோம். அதான் நாங்கள் இப்போ தான் வந்தோமே, ஏழரைக்கு தான் நாங்கள் வந்தோம். வந்து பார்த்தா சாப்பாடு, ரசம்,
தக்காளி ரசம் வச்சாச்சு.
கருவாடு தொக்கு, இதுதான் எங்களோட நைட்டு சமையல். நான் இன்னும் குளிக்கலை, ட்ரெஸ் மாற்றலை. ஏன்னா இப்போ நாங்கள் கடை கடைக்கு போகிறோம், கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. அதை போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம்தான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கணும்.
நீ வண்டி பார்த்தியாச்சு?
அஞ்சு வெளில நாங்கள் நிறுத்தி பார்த்துட்டு தானே நாங்கள் வந்தோம்.
வண்டி பார்த்தாச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உள்ள வந்து காமி
இல்லை நம்ம கற்றுக்குறோம், நமக்கு ட்ரையல் பார்க்க வண்டி வந்துருச்சு. அவர் என்ன பண்ணுறது?
இருக்கு இருக்கு கிரவுண்டு.
ஆமாம், சரி வாங்க.
ஆமா, எப்ப பார்த்தாலும் வாங்க வாங்கன்னு வாங்க விட மாட்டேங்கிறீங்க.
இப்போ காது குத்திக்கு வாங்கி தரேன் இருக்காங்கல்ல ஆனந்த வீட்டில் எனக்கு, அதுக்குள்ள நான் இதில் ப்ராக்டிஸ் ஆகிடும்ப்பா.
ஆ ப்ராக்டிஸ் பண்ணிக்குவேன்.
ஆமாம், வேலை ப பள்ளிக்கூடம் பிள்ளைங்களை அனுப்பி விட்டுட்டு நீ வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்குள்ள நான் வந்துடுவேன் இங்கே.
ஆமாம், வந்துடுவேன். சாப்பாடு இந்த அடுப்பில் பெரிய பாத்திரம் இல்லைன்னு குக்கரில் வச்சுருக்கு.
குக்கர்ல மாத்திட்டேன்.
இந்த அடுப்பில் வந்துட்டு தக்காளி ரசம். அப்புறம் அப்படியே வாங்க, எங்கள் வீடு இன்னைக்கு கொஞ்சம் கசமுசாக தான் இருக்குது. கருவாடு, இந்த சின்ன கருவாடாக இருக்கும்ல அந்த கருவாடு, அந்த கருவாடு தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தான் அலசி, ஏன்னா இதில் கொஞ்சம் மண் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தண்ணியில் பிடிச்சி இது பண்ணிட்டோம்னா அந்த மண்ணெல்லாம் போயிடும்.
அதுல முள் இருக்காதுல்லம்மா.
ஆமாம், முள்ளே இருக்காது, அப்படியே போட்டு சமைக்கிறது.
சரிங்கக்கா,
அயில மீன் கருவாடு, அயில இந்த குட்டியாக தயிரில் போடுவாங்கள்ல அந்த கருவாடு இது. அது தொக்கு செய்ய போகிறோம்.
அப்படியே சாப்பிட்றலாம்.
அப்படியே சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு போட்டு வர.
வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சுக்கோங்க. சோத்தை பார்த்து வடிச்சிருங்க. எங்க ஹாய் சொல்லுங்க.
வாங்க வாங்க, இந்த சித்தப்பா புது வண்டி போயிட்டு ஓட்டி பார்த்துட்டு வர்றாங்க. வாங்க போய் பார்ப்போம்.
சரி, நீ ஓட்டாச்சு.
நானும் ஓட்டுட்டேன்.
ம்.
அக்கா நானும் ஓட்டுட்டேன். எங்க அவங்க அவங்க பயப்படுவாங்கடி. என்னடா பயங்கரமா கோலம்லாம் விட்டுருக்கு இன்னைக்கு.
நாங்க விட்டோம்.
சரி இப்போ என்ன சைக்கிள் ஓட்டுறீங்களா? ஓடி மகி சைக்கிள் ஓட்டுதா? ஏ மகி பெரிய பிள்ளை ஆயிட்டாடி.
யாரு எங்க இருக்காங்க?
ஏ மகி பார்த்து பார்த்து வா.
பைக்கில் என்ன போயிட்டாங்களா?
அவங்க எங்கேயுமே இருக்காங்க. மெதுவா வாடா, இந்த சைடு ஓட்டு பார்ப்போம்.
இந்த பாப்பா சைக்கிள் சூப்பரா ஓட்டுதே.
அது ஓட்டும்.
இங்கே வா, நேரா வா மகி, நேரா வா,
இவன் என்ன லோட பார்த்து
அத்தை இல்லை, அம்மா.
ம், யார் சொன்னது?
அத்தை கேமரா.
நேரா போயிட்டு திரும்பியாடா.
ஏ இங்கே இருங்கடி.
ஏ அப்பா மகி சைக்கிள் ஓட்டுறதா?
அத்தையா
ஏமாண்டி ஏமாண்டி,
அத்தை அத்தை.
என்னம்மா பயமா இருக்கு. எப்போ போய் அவர் தான் அவரு. ஆனால் கால் இந்த சைடு உணுது பாரு, அந்த சைடு உணணும்.
கழுப்பு
அப்போ ஓட்டினா எடுத்துட்டு போங்க.
எங்க எங்க
பப்ளு பப்ளெல்லாம் கொடுத்துடுவான். பப்ளு நீ என்ன மாதிரி தானே கொடுத்துருவீல?
சைக்கிள் அங்கே கிடக்குது மாதிரி.
ம்
ஏ அப்பா எங்கடா எங்கடா?
சூப்பர். சிட்டி வந்துட்டாலுமே எல்லாம் துணிச்சல் அதிகமாக வந்துடும்.
ம் அங்க எங்க எந்த பக்கம் ஓடிட்டு போயிருக்காங்கன்னு தெரியலையே.
நல்லா இருக்கு. கடைக்கு இந்த பக்கமாச்சு.
ம் எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியல. ஒரு ஒருத்தரா ஓட்டுங்க. ஒரு இந்த மிதுக்கு சொல்லி கொடுண்டி, மிது தான் பயப்படும்.
பப்ளு நீ தான் ஓட்டு, இறங்கு பாப்பா ஓட்டுவது.
பபுலு பாப்பாவுக்கு சொல்லி கொடுறா.
இறங்குடா. என்னை பஸ் விட்டு என்ன
இறங்கு இறங்கு பாப்பா
ம் அதுதான் பயப்படும் ஓட்டுறது.
தூக்கி தூக்கி
எப்படி ஓட்டுதுன்னு பார்ப்போம்.
ஓட்டுற. அப்படியே அழகா ஓட்டிட்டு போ.
இந்த ஆம்பர் மட்டும் சாச்சிட்டுனா விழுந்துரும் சைக்கிள்.
ம் பிடிச்சிக்கங்க.
ஆம்பரை நேரா பிடிச்சிக்க, சாய்க்காத.
ஓரமாங்க.
நீ அதெல்லாம் பின்னாடி கால் போட்டு வச்சுக்கடா, சாஞ்சா
ஏன் ஏன் ஓட்டக்கூடாது?
ஓரமா வண்டி வருது மகி.
கூட இது பண்ணிக்கலாம்.
இந்த சித்தப்பாவாது இல்லைல்ல.
இந்த பக்கம் கூட இருட்டா இருக்குடா. அப்ப இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு இந்த இது முடியும் போயிட்டு வந்து ஜல்லி முடியும்.
ம் இந்த பக்கம் திருப்பிக்கங்க மகி.
நீ பின்னாடி ஏய் நீ பின்னாடி காலை இந்த பக்கம் போட்டு
பிரிக்காத. அக்கா நான் அங்க போயிட்டு வரேன்.
சரி மகி, மிது இப்போ தானே ஃபஸ்ட் டைம் ஓட்டுற.
ஆம்பளை பிடிச்சிட்டு உட்காந்து.
சரி இது சரி, ரிவேர்ஸில் ரிவேர்ஸ்லேயே சைக்கிள் போகுது.
ஏமா ஏமா அண்ணன் நிக்கிறது
எதுக்கு இறங்குற?
உடனே
நான் இவனோட சைக்கிளை தான் ஓட்டுவேன்.
யாரோட சைக்கிளை?
அங்க இருக்காங்களே எங்க ஊர்ல ஒரு விஸ்வாஸ்
யாரு? அமுதன் சைக்கிளை தான். ஆ அவன் குட்டி சைக்கிளை தான் ஓட்டுவா.
வழிய விடு, வழிய விடு.
ஒரு சைக்கிள்,
குட்டி சைக்கிளை தான் ஓட்டுவியா?
பெரிய சைக்கிள் இதே ஹைட்டுக்கு தான்.
சரி சரி, பார்த்து ஓரமாக ஓட்டணும். வாங்க.
சைக்கிள் ஓட்டி ஓட்டி அம்மா சைக்கிள் வாங்கிதாம்மா, சைக்கிள் வாங்கி தரேன்.
ஏ அப்பா, மணி எட்டு மணி ஆயிடுச்சு. இந்த வர இருக்கா. மணி எட்டு பத்தாயிட்டு.
எட்டு பத்தாயிட்டா?
ஆமாம்
ஆன் பண்ண ஏசி மாதிரி ஆன் பண்றதா ஆஃப் பண்றதா ஒரே மாதிரி தான்.
ஆமாம், அதே மாதிரி தான். எதுக்கு இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கோம்னா, நாங்கள் கொஞ்சம் கடைக்கு வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஜாமான்லாம் வாங்குறதுக்கு கடைக்கு போக போகிறோம். அதனால தான் சொல்லிட்டு போகிறேன் பாப்பா வீடியோ எடுக்குன்ட்டு. மகி இதே மாதிரி தான்டா எடுத்துட்டு இந்த மேலே மேலே உள்ள பட்டனை அப்படியே ஆஃப் பண்ணிவிடு. இப்படி திருப்பக்கூடாது. ஆ இதே மாதிரி தான் வச்சுக்கணும். இந்த சைடு தான் உனக்கு தெரியணும்.
அப்படியே போறப்ப வண்டி ஓட்டிட்டு பாரு
ஆ நான் ஓட்டுறேன், எவ்வளோ பயமாக இருக்குது. இன்னும் பகலில்
நீ ஏற்கனவே கல்யாணம் ஆன புதுசுல ஓட்டுனீல,
ஓட்டினேன் தான். ஆ இது ஆமாம், இது பகலில் ஓட்டி பார்ப்போம் ஒரு நாளைக்கு.
நாங்களாம் வேனில் வந்தோம், நீ ஓட்டிக்கிட்டு போனீங்க லோடு வச்சு. ம்
வாங்க வாங்க கழுவத்தூர் வாங்க. ஆனால் நான் உண்மையிலேயே என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஊருக்கு போக போகிறோமா, உங்கள் வீட்டில் விஜய் வீடை விஜயசாந்தி, ஏன்னா இங்கே மன்னார்குடியில் இருக்கிறனால எல்லாரும் அடிக்கடி வருவீங்களா, இப்போ நம்ம ஊரோட போகிறோம் அவ்வளோ வர மாட்டீங்கன்னு எல்லாரையும் ஒரு நாளைக்கு வர சொல்லி ஒரு ஒரு நாள் தங்க வச்சு இது பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
ம்
ஆனால் நமக்கு நேரமும் கை கொடுக்கலையா. ஆனால் பரவாயில்ல, நீ அது இன்னைக்கு வந்துட்ட பாரு.
ஃபஸ்ட்டு வீடியோ கம்மி. நான் மத்தியானம் அக்கா தனியாக இருக்காங்கன்னு தெரிஞ்சா மத்தியானமே வந்திருப்பேன்.
ம் ம்
இப்போ பாப்பா சாயந்தரம் சொன்னா அப்புறம் நாளைக்கு அண்ணி வருவாங்க, நீ இங்கே தான் இருக்காங்களாம், அண்ணியெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களாம் அப்படின்ட்டு.
ம்
ஐயோ அனிதா அக்கா மட்டும் இருக்காவளே, பாப்பா அப்படின்னா பாப்பாலாம் இருக்குது அப்படின்னு. அப்போ நான் போகிறேன்டா பாப்பா அப்படின்ட்டு உடனே வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆமாம். ஒரு நாளைக்கு ஏன்னா இப்போ இப்போ யாருமே விஜயசாந்தியாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், நீயா இருக்கட்டும், யாருக்கும் அங்கே ஒடியார மாட்டீங்க அவ்வளோ சீக்கிரம்.
ஆமாம்
இங்கன்னா நினச்ச நேரத்தில் பார்த்துக்குறோம். அப்போல்லாம் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வரணும்.
ஒரு நாள் சரி வ வராமல் எப்படி இருப்போம், வருவோம்.
யார் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வர்றாங்களோ அவங்கள்ட்ட தான் நான் பேசுவேன்.
யா ஐயோ யா அதுக்குன்னு என்னங்கடி,
வீடியோவில் சொல்லியிருக்கேன் தெரியுமா தெரியாதா? இல்லைன்னா உங்கள்ட்ட எல்லாம் பேச மாட்டேன் பார்த்துக்க. மா மாதத்துக்கு ஒரு தடவை நானும் வருவேன், நீங்களும் வரணும்.
கண்டிப்பாக வரோம் வரோம், வராமல் எங்கே போகிறோம்?
ம் அதுக்குன்னு ஒன்றை மட்டும் வர சொல்லலை, நானும் வருவேன் உங்களை பார்க்க, நீங்களும் எங்களை பார்க்க வரணும்.
எல்லாரும் வரோம் ஃபேமிலியோட.
ஆமாம்.
நீ என்னைக்கு வர சொன்னாலும் நாங்கள் வரோம். வெளியே பிரியாணி பிரியாணி.
இன்னைக்கு வந்துட்டு சமையல் வந்து மகேஷ் அக்கா தான். தொக்குக்கு வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிகிட்டு இருக்கு. சரி நான் கிளம்பட்டா?
ம்
சரி செஞ்சு சாப்பிடுங்க. ஆ சாப்பிட்டுட்டு போகலாம், நான் வந்துடுறேன், வந்தோடனே போகலாம்.
நாங்கள் இப்போ கிளம்பிடுவோம்டா பாப்பா.
போய் அப்படியே தூங்குற.
ஐயோ சாப்பாடு அங்கே சா அம்மா பாப்பா சாப்பிட்டோம் அப்பதான் போக முடியாதா?
சாப்பாடு தான் வடிச்சாச்சு, அப்புறம் என்ன? அம்மா அப்பா சாப்பிட்டுட்டு இருக்கட்டும்.
சாப்பிட்டோம்.
சாப்பிட்டுட்டு நீங்கள் தூங்குறதோட போகலாம், நான் வந்துடுறேன். சரி வாங்க. உங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணும்?
அப்புறம் மாமா ஊருக்கு வர்றாங்களாம், போய் அழைத்து விட்டுரு.
ஆ ஆ. சரி என்ன ஸ்நாக்ஸ் வேணும் உங்களுக்கெல்லாம்?
என்ன மீனுக்கு அது முன்னெல்லாம் நம்ம ஆற்றுல பிடிப்போம்னாக்கா ஐர மீனுன்னு சொல்லுமே தெரியுமா? ஒரு முள்ளு கூட இருக்காது, அப்படியே குழம்பு வைக்கலாம். அதே போல் ஒன்று ஆறா மீனா ஐர மீன், ஐர மீன் தான் அதே போல் இருக்கு.
ஐயர மீனாது. ஆ ஆமாம் ஆமாம்.
ஏ ஏ இங்கே பாருங்கடா, வீடியோ எடுத்து கொடுக்குறோம். செத்த அமைதியா செத்த உட்காந்தா
சாப்பாடு வடிச்சிருக்கிறது பாருங்க. பானை பெரிய பானை இல்லாமல்
ரசம் வச்சாச்சு. இப்போ வந்து இந்த கருவாடு தாளிக்க போகிறோம். தொக்கு மாரி வச்சுருவோம்க்கா, கருவாட்டு தொக்கு. பூண்டு மிளகெல்லாம் தட்டி வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன்.
வச்சிருச்சியா?
ம்
இதுலனா முள்
எதுவுமே இருக்காதுங்க, அப்படியே தொட்டு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும்.
எதுவுமே இருக்காது. கெண்டை குஞ்சுன்னு சொல்லுவோம்ல, அதை விட சின்ன ஒன்று. ஆரையா என்ன என்ன மறந்து ஆரையாது.
ஆற மீன் தாக்கா சொல்லுவோம் அதுக்கு, ஐர மீனுன்னு சொல்லுவோம்.
ஐர மீன், ஐர மீன்.
கருப்பு ஒரு கோடு தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மீனெல்லாம் இப்போ அதிகமாக இல்லைக்கா. தக்காளி ரசம் வச்சாச்சு, சாதமும் வடிச்சிட்டேன். இப்போ வந்து கருவாட்டு தொக்கு.
வேறு எதுவும் அரைச்சி போடுறத விட இது மாதிரி தட்டி போட்டால் தானாக்கா நல்லாயிருக்கும். எது?
நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், நானுமே வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அப்படியே பேஸ்ட்டாட்டம் மிக்சியில் விட்டு ஓட்டிப்பேன்.
ஆ ஆ அதில் அரைச்சி அதுவும் போட்டு வதக்கி விட்டு வைக்கலக்கா நல்லாயிருக்கும்.
ஏன்னா இது வெங்காயம் தக்காளியெல்லாம் தூக்கி போட்டுறாளாம் மகிமை ரெண்டு பேரும் போட்டுருதுங்கல்ல, இது பேரும் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிட்டா அது இதாகிடும்ட்டு அரைச்சி ஊற்றிடுறது.
ஆமாம்.
கருவாடை நான் அதிகமாக வறுக்கவே மாட்டேன்.
யாக்கா?
அதுங்க பிள்ளைங்க அதெல்லாம் திங்காதுகளா, அதனால் அதை வறுக்க மாட்டேன்.
ஆ ஆ.
தெரு போயிட்டு கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருந்தது, அதை வாங்கிட்டு வந்து பசி எடுத்துட்டு அதான் சாப்பிட்றோம். நைட்டுக்கு வந்து தக்காளி ரசம், அப்புறம் கருவாடு தொக்கு, அதுதான் பிள்ளைகளோட சா சிப்ஸு வாங்கிட்டு வந்தோம், எல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிட்றோம். கருவாடு நல்லா இருக்கா?